போன நூற்றாண்டுல பல உயிரை உலகத்திலே அதிகமான உயிரை காப்பாற்ற ஒரு மருந்து எதுனா, இந்த மருந்தோட விலை ஒரு பாக்கெட் வெறும் 4 ரூபாய் தான். ஆனா பல உயிரை காப்பாத்திருக்கு. இதோட முக்கியம் என்னன்னா, எப்படி கலக்கணும், எப்படி குடிக்கணும், இது ரெண்டு தான் இதுல முக்கியமான விஷயம். எல்லாருமே தப்பா தான் பண்ணுவாங்க. அதை மட்டும் இன்னைக்கு சொல்லி தரதுக்காக வந்திருக்காங்க. இது சின்ன பேக்கெட், இது 4 கிராம் பேக்கெட். இது வந்து கரெக்டா 200 மில்லி தண்ணியில கலக்கணும். 200 மில்லி தண்ணி. இது பெரிய பேக்கெட் 21 கிராம். இது கரெக்டா 1 லிட்டர் தண்ணியில கலக்கணும். இப்ப ஒரு குழந்தைக்கு அப்பப்ப 100 மில்லி கொடுக்கணும்னு சொன்ன உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பேக்கெட்டை கட் பண்ணி தோராயமா கொஞ்சம் பவுடர் போட்டு கொஞ்சமா தண்ணி ஊற்றி கொடுப்பாங்க. அப்படி கொடுத்தா என்ன ஆகும்? ஒண்ணு பவுடர் ரொம்ப கம்மியா இருக்கும், அப்ப டைலூட்டடா இருக்கும். இல்ல பவுடர் ரொம்ப அதிகமா இருக்கும், கான்சன்ட்ரேஷன் டோஸ் அதிகமா இருக்கும். அந்த மாதிரி பண்ணக்கூடாது. சின்ன பேக்கெட்னா 200 மில்லி தண்ணியில கரெக்டா கலக்கணும். பெரிய பேக்கெட்னா 1 லிட்டர்ல கரெக்டா கலக்கணும். அப்படி கலந்ததை ஃப்ரிட்ஜில் வச்சா 24 மணி நேரம் பயன்படுத்தலாம். வெளியே ரூம் டெம்பரேச்சர் வச்சா 4 மணி நேரம் பயன்படுத்தலாம். ரெண்டாவது, ORS கொடுக்கும்போது எப்படி குடிப்பீங்க? வேகமா ஒரு ஃபீடிங் பாட்டில் வச்சா கட கட கடன்னு சினிமால காட்டுற மாதிரி குடிக்கக்கூடாது. இந்த கப்பை குடிக்கிறதுக்கு 1/4 மணி நேரம் எடுத்துக்கணும். அவ்வளவு பொறுமையா. இந்த காஃபி டே எல்லாம் போய் கொஞ்சம் கொஞ்சமா வாயை வச்சு குடிச்சிட்டே இருப்பாங்களே, அந்த மாதிரி பொறுமையா 1/4 மணி நேரத்துல இருந்து 20 நிமிஷம் குடிக்கணும். அப்படி குடிச்சாதான் வாந்தி வராது. இதான் ORS டேல முக்கியமா தெரிஞ்சுக்க வேண்டியது. அது இப்ப.